ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒத்த பாரிஜாதம் நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய பூக்கள் பூத்துருக்குதுங்க. பயங்கர வாசனை. என்ன வாசனை அடிக்குதுன்னு பார்த்தா, ஏன்னா இலைகளும் மஞ்சளாக இருக்குது, பூக்களும் மஞ்சளாக இருக்கிறதுனால நான் பூத்ததே எனக்கு தெரியவே இல்லை. ஒரு நாள் கவனிச்சு பார்த்தா நிறைய மொட்டுக்கள், நிறைய பூக்கள் இருந்ததுங்க. நல்லா வாசனை அடிக்கும். ஏன்னா ஒத்த பாரிஜா பாரிஜாதமே பயங்கர வாசனை. இந்த ஒத்த பாரிஜாதம் நல்லாவே வாசனையாக இருக்குதுங்க. நான் இது கொஞ்சம் பெரிய செடியாக தான் வாங்கினேன், பயந்துகிட்டே வாங்கினேன். ஆனால் உண்மையிலேயே நல்லாவே பூக்கள், நிறைய பூக்கள் அறுவடை கொடுக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலராக இருக்கும். முதல் நாள்லேருந்து நம்மளுக்கு பூக்கும் போது முதல்ல வெள்ளையாக இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஆனால் நல்லா எல்லோ கலராக மாறி நல்லா சூப்பராக பூக்குங்க. நிறைய பூக்கள் வைக்கிது. இது சின்ன செடியாக வாங்காமல் பெரிய செடி வாங்குறது ரொம்ப நல்லதாக போச்சு. ஏன்னா பூக்கள் நிறைய பூக்கள் பத்துக்கு மேலே இன்றைக்கி பூத்துதுங்க. நிறைய மொட்டுக்களும் நிறைய இருக்குது. இன்றைக்கி நம்ம மாடியிலேருந்து இவ்வளோ பூக்கள் நம்மளுக்கு கொடுத்தது ஒத்த பாரிஜாதம். பார்த்திங்களா, இவ்வளோ கையில் அழகாக நல்லா நீட்டமாக இருக்குங்க. அதனுடைய பூக்களோட அமைப்பு வந்து நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். கலரு கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு நாள் ஒரு கலராக இருக்கும், ஒரு நாள் அந்த மாதிரி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ நீட்டமாக. நான் மாடி தோட்டத்து புது வரவுங்க இது கூட.